Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்ப பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வீடியோ யூஜி டெட் நியமன தேர்வு இங்கிலீஷ் மேஜர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து study material and test batch அப்படிங்கிற ஒரு நியூ கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கிளாஸ் மீன்ஸ் ஒரு டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல், மெட்டீரியல் கொடுத்து படிக்க வச்சு டெஸ்ட் வைக்கிற மாதிரி ஒரு அருமையான கான்செப்ட் இப்போ நம்மளுடைய பயிற்சி மையத்தில் வந்து இங்கிலீஷ் மேஜர் நியமன தேர்வுக்காக ஸ்டார்ட் ஆகுது. இந்த யூஜி டெட் இங்கிலீஷ் மேஜருக்கு லாஸ்ட் எக்ஸாம் உடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வையும் நாம இதில் கவர் பண்றோம். டோட்டலா ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு ஒன் ஃபார்ட்டி நம்மளுடைய டார்கெட். அப்படி ஒரு அருமையான ஸ்கோருக்காக இப்போ நாம இந்த டெஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். அதே போல கடந்த யூஜி டெட் நியமன தேர்வுல நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து ஒரு ஐம்பத்தாறு மாணவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதுல ஸ்டேட் லெவல்ல டாப் ரேங்க் செகண்ட் ரேங்க் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மாணவர்கள் எல்லாமே வெற்றி பெற்று ஆசிரியர் பணியிடத்துக்குள்ள இப்போ போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுடைய ஸ்டேட் செகண்ட் ரேங்க், இவங்களுடைய மார்க் பிளஸ் இவங்க இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்காங்க. ஸோ இதே போல இவங்க டென்த் ரேங்க், இவங்களுடைய மார்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிசல்ட்டே லாஸ்ட் பேட்ச்ல வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்கான நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். அதே போல பிஜிடிஆர்பி கடந்த தேர்வுல இங்கிலீஷ் மேஜர்லையும் ஸ்டேட் சிக்ஸ் ரேங்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். இவங்க எல்லாம் இப்போ கவர்மெண்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட் டெஸ்ட் அண்ட் ஸ்டடி மெட்டீரியலை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த எக்ஸாம்ல எப்படி உங்களை வெற்றி பெற வைக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய ஒரு ஃபேக்கல்டி டீம் அண்டு இங்க இருந்து பாஸ் பண்ணி வெளியில போன அந்த டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸ், அதே போல நெட்டு செட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், அப்புறம் பிரைவேட் காலேஜ் ஸ்டாஃப்ஸ், இந்த மாதிரி ஒரு வல்லுநர்கள் குழு மூலியமா ஒரு மெட்டீரியல் நாங்க மேக் பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியலை வச்சு உங்களுக்கு டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணி கொடுக்க போறோம். எனக்கு கிளாஸ் வேண்டாங்க சார், என்னால கிளாஸ் படிக்க டைம் இல்லை, இல்லை கிளாஸ் பார்க்க டைம் இல்லை, மெட்டீரியல்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணுங்க, அந்த மெட்டீரியலோட சேர்த்து ஒரு டெஸ்ட்டும் கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுடைய மெயின் டார்கெட் ஒரு உங்களை ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க் எடுக்க வைக்கிறது தான். சொந்த ஊர்லயே உங்களை வந்து ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் பண்றதுக்காக இப்போ அருமையான ஒரு ட்ரைனிங் மெத்தட்ஸ் வந்து நாம வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றோம். ரைட், இப்போ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்கிலீஷ் மேஜருக்கு டென் யூனிட்ஸ் இருக்கும். இந்த டென் யூனிட்ஸும் நம்ம ஒரிஜினல் சோர்ஸ் புக், ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் மேக் பண்றோம். அது மட்டும் இல்லாம எல்லாமே ஈஸியா படிக்கிற மாதிரி கான்செப்ட் பேஸ்டு நம்ம ஒரு ஒன்லைனர் டைப்பா பாயிண்ட் பை பாயிண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இங்கிலீஷ் மேஜருக்கு தேவையான அத்தனையுமே இதுல இருக்கும். ப்ரோஸ் இருக்கும், போயம்ஸ் இருக்கும், டிராமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கிரிட்டிசம் முதற்கொண்டு எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருப்போம். டோட்டலா பதினோரு யூனி புக்ஸ் நாம வந்து ப்ரொவைட் பண்றோம். மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் பேஜஸ் வந்து மேஜருக்கு மட்டும் இருக்கும். அது இல்லாம தமிழ் தகுதி தேர்வுக்கும் நம்ம புக்ஸ் கொடுக்குறோம். டோட்டலா பன்னெண்டு புத்தகங்கள் நாம வந்து ப்ரொவைட் பண்றோம்.
So study materials இந்த மாதிரி எல்லாமே ஒரு பிரிண்டடா, ஓகே, பிரிண்டட் புக்ஸை நம்ம ப்ரொவைட் பண்றோம். எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி ரொம்ப எளிமையா படிக்கிற மாதிரி இருக்கும். இது சிலபஸ், அது இண்டெக்ஸா நம்ம எப்படி அழகா ஃபேர்ம் பண்ணியிருக்கோம். படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஈஸி டைப்ல நம்ம கொடுக்க போறோம். டோட்டலா நம்மளுடைய STUDY MATERIALS வந்து அப்படி இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் பிரிண்டட்ல உங்களுக்கு அட்மிஷன் பண்ண டூ டேஸ்லேயே உங்க கையில கிடைக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய test batch and study மெட்டீரியல்ஸை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்றோம். அடுத்தது இந்த டெஸ்ட் பேட்ச் சாரி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸோடைய ஃப்ரண்ட் பேஜஸ் வந்து இந்த மாதிரி தான் நம்ம இருக்கும். எல்லாமே வந்து கலர்ஃபுல்லா இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா டெஸ்ட் பிளான். இந்த டெஸ்ட் பிளான் எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா level one, level two, level three, அதாவது easy level, medium level, tough level அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லெவல்ல வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய டார்கெட்டே ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படின்றதுனால ரொம்ப பிளான் பண்ணி இந்த டெஸ்ட்டை நம்ம எழுதணும், பிளான் பண்ணி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை படிக்கணும். எல்லாமே ரெடிமேட் டெஸ்ட். நம்ம டெஸ்ட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும் பொழுதே நமக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு ரெடிமேடா எப்பயுமே கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நாங்களும் கொஸ்டின்ஸ் எழுதி நியூவா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இதை படிக்கிறதுக்கு ஒரு test schedule and time table கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் டோட்டலாக நூற்றி தொண்ணூற்றி நாலு தேர்வுகள் நடத்தி அதில் இருபதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கேள்வி பதில் இருக்க மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாமே online test, mobile app and tab மூலியமா நீங்க எழுத முடியும். ரிப்பீட்டடா இந்த டெஸ்ட்டை நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்க முடியும். எக்ஸாம் முடியிற வரைக்குமே இந்த டெஸ்ட் எழுதிக்கலாம். எழுதின எல்லா டெஸ்ட்டுக்கும் நீங்க மார்க் செக் பண்ணிக்க முடியும். அதுவே சாஃப்ட்வேர் திருத்தி மார்க் கொடுத்துரும். பிளஸ் அதை பிடிஎஃப் ஃபைலா நீங்க டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் நம்ம வந்து உங்களுக்கு படிக்க மெட்டீரியல்ஸ் கொடுத்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். இந்த டெஸ்ட் ஃபுல்லாவே டாபிக் வைஸ் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்ல எவ்ரி யூனிட்ஸ்க்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்ல full model test, revision test thirty percent of syllabus, fifty percent of syllabus, hundred percent of சிலபஸ்ன்னு சொல்லி மூணு ரிவிஷன் டெஸ்ட். அது இல்லாம previous year questions, U G SET, NET, SET இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் உடைய கொஷின்ஸ் இதுல கவர் பண்றோம். லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட் முதல் கொண்டு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பர் எக்ஸ்ட்ரானரியான டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணி தரப்போறோம். இது இல்லாம மொத்தம் டோட்டலா நூத்தி ஆறு டாபிக்ஸா நம்ம நூத்தி நாற்பத்தி ஆறு டாபிக்ஸா பிரிச்சிருக்கோம். ஒரு பதினாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கேள்விகள் டாபிக் வைஸா மட்டும் இருக்கும். ஸோ யூனிட் வைஸா தனியா ஒரு நூத்தி ஆயிரத்தி ஐநூறு கேள்வி பதில் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் அந்த டைப்ல வந்து டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுக்க போறோம். இது மட்டும் இல்லாம ரிவிஷன் டெஸ்ட்ல ஒவ்வொரு யூனிட்லயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லி ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு யூனிட்டையுமே இப்படி அழகா ஸ்பிளிட் பண்ணி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸா தனியா நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் டெஸ்ட்டும் நீங்க எழுத போறீங்க. அது இல்லாம உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி மிக்சட் யூனிட் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் fifty percent of syllabus two அது ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் previous year question, eligibility test, full model டெஸ்ட்னு சொல்லி அந்த இருபதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கேள்வி பதில் எழுத போறேங்க சார் இங்கிலீஷ்ல. அவ்வளோ கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதை ஃபோக்கஸ் பண்ணாவே போதும். இதுல ஆவரேஜா ஒரு எழுபது பர்சன்ட் மார்க் வாங்கினாவே நீங்க நல்ல ரேங்க் அடிச்சிருவீங்க.
எண்பது பர்சன்டை தாண்டிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா டாப்பர். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு டெஸ்ட் வந்து நாம கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம டெய்லியுமே இந்த டெஸ்ட்டை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு டென்த்து டுவெல்த்து பப்ளிக் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி உங்களுடைய மைண்ட் செட்டப் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்ல ரேங்க் எடுக்க முடியும். டெய்லி நம்ம என்ன படிக்கிறோங்கிறத ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணுங்க. நீங்க எழுதுற மார்க் அப்டேட் பண்ணுங்க. நாங்க கொடுக்குற விஷயத்த டிட்டோ மாறாம நீங்க செஞ்சீங்கன்னா போதும். எவ்ரிடே ஃபைவ் ஓ கிளாக் காலைல எழுந்து படிக்கணும். நைட்டு லெவன் வரைக்கும் மேக்ஸிமம் டைம் படிக்கணும். Minimum five to eight hours effort போட்டா இந்த யூஜில நிச்சயம் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஒரு சூப்பரான டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அடுத்தது சாம்பிள்ஸ்லாம் நீங்க பார்க்க முடியும். அதாவது நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல்ஸ் எப்படி மேக் பண்ணியிருக்கோம், அந்த மெட்டீரியல்ஸ்ல எப்படி இண்டெக்ஸ் இருக்கு, ஒவ்வொரு யூனிட்லையும் டாபிக் எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற சாம்பிள்ஸை நீங்க பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் கொஷின்ஸ் நீங்க பார்க்க முடியும். நம்பர் ஆஃப் டெஸ்ட் ஷெடியூல்டையும் பார்க்க முடியும். இதுல எல்லாத்துக்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை போய் ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், நம்ம வெப்சைட்ஸ்குள்ள போயிடும். future vision I A S dot காம்ன்ற வெப்சைட்ஸ்குள்ள போயிடும். அங்க நீங்க அழகா அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்தது வாட்ஸ்அப் குரூப், ஒரு Telegram group கொடுத்துருக்கேன் இந்த யூஜி இங்கிலீஷ்க்கு. அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் அதுல கொடுப்போம்.
மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்சோடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்குமே ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீஸு. இதில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே இருக்கும். அதில் six thousand rupees discount offer பண்ணுறோம். நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு study material and test batch நம்ம கொடுக்குறோம். இப்போ courier charges four hundred charge பண்ணுறோம். ஸோ இதுக்கு பே பண்ணுறதுக்கான GPay, PhonePe, account number video கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு இதனுடைய ஜாயின் பண்றதுக்கான என்கொயரி மெம்பர்ஸும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், அதுவும் நீங்க பார்க்கலாம். இந்த யூஜில எல்லா மேஜருக்குமே நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம், டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம், மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். ஏ டு Z எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பயிற்சி மையத்துல யூஜி டெட் நியமன தேர்வுக்கு இருக்கு. லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரி இந்த வருஷம் நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இங்கிலீஷ் டீச்சர் போஸ்டிங்க்கு போகணும் அப்படின்னா உடனடியாக ஃபியூச்சர் விஷனை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களை சக்சஸ் பண்ண வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டுமே நம்மளுடைய பயிற்சி மையம் செய்யும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.